ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sathiya's jewellery collection. இன்றைக்கி நம்ம சேனலில் the most prettiest collections, variety of கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த ஒரு கம்மல் தாங்க. இந்த கம்மல் உங்களுக்கு onegram ஃபோமிங் பாலிஷில் வரும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், சின்ன குழந்தைங்களும் வேர் பண்ணுற மாதிரியான ஒரு சூப்பரான டிசைன். சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரோட உங்கள் கமெண்ட்டை நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்னா வீடியோ ஃபிஃப்டீன் கமெண்ட்ஸ் ரீச் ஆனதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் கிவ் அவே கிஃப்ட் வின்னரை அனௌன்ஸ் பண்ணுவோம். கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இந்த மோஸ்ட் ப்ரெட்டியஸ்ட் கலெக்ஷனுங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் வந்திருக்கு. நம்ம இதே இந்த செயின் வந்து வேறு செயின் போட்டு உங்களுக்கு வந்து இதை காமிச்சிருப்போம் இந்த டிசைன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் வந்திருக்கு. டாலர் onegram ஃபோமிங், ரெண்டுமே உங்களுக்கு onegram ஃபோமிங், செயினும் onegram அண்ட் இதுவுமே உங்களுக்கு onegram ஃபோமிங்கில் வரும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரெண்டுமே ஃபோமிங்கில் வரும். செயினோட லென்த் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வரும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், எட்டு பிடி செயினுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா the most prettiest neck செட்டுங்க. நெக்லஸ் மாதிரி வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஸோ இப்போ வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு டாலரில் நெக்லஸ் பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு சூப்பர்வான நெக்லஸ். அண்ட் இது உங்களுக்கு ரெண்டுமே onegram ஃபோமிங்கில் வந்துடும். இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் நீங்கள் கழுத்தோட ஒட்டி வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னுங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். The most prettiest today, இன்றைக்கி இந்த வீடியோலேயே ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னா அது இதுதான். அவ்வளோ அழகாக இருக்குங்க. சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான் அது. ஸோ கிவ் அவே கிஃப்டாக கொடுத்த ஒரு கம்மல், ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஜே பேட்டர்னில் வந்துடும். ஜஸ்ட் டூ தேர்ட்டி மட்டும்தான், இரநூத்தி முப்பது ரூபா மட்டும்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபார்மிங்லேயே ஒரு சூப்பர் ப்ரெட்டியான கம்மலுங்க. இது வந்து அகெயின் அண்ட் அகெயின் ரீஸ்டாக் எடுக்கிற மாதிரியான ஒரு கம்மல். என்எம்எல் ஒர்க் பண்ணி ரொம்ப அழகாக ரெண்டு ஹேங்கிங்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். The most prettiest collection, இப்போ வந்துட்டு பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். டூ டபுள் நைன் மட்டும்தாங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த குட்டீஸ்லாம் வேர் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு க்யூட்டான சின்ன சைஸ் ஜும்கா, சின்ன சைஸ் ஜும்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க.
ஸோ ரியல் கோல்டில் நீங்கள் ஒரு கம்மல் வாங்கினா ஒரு ரெண்டு ரெண்டு கிராம்லேருந்து மூணு கிராம் கம்மல் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு பேட்டர்னுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஒன் டபுள் நைன் மட்டும்தான், நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். One gram foaming polished real gold மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு மீடியம் சைஸில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு டூ டபுள் நைன் மட்டும்தான், சாரி டூ எயிட்டி மட்டும்தான். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க, ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. மைக்ரோ பாலிஷில் ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் ஒரு கம்மல், நல்ல லென்த் இருக்கக்கூடிய ஒரு hanging and ruby ruby stones மட்டும் இருக்கிற மாதிரியான ஒரு கம்மல். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டூ எயிட்டி மட்டும்தாங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா இந்த மோஸ்ட் ப்ரெட்டியஸ்ட் கம்மலுங்க. எவர் கிரீன். நம்ம ரொம்ப நியர்லி ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக இந்த கம்மல் போடுறோம். நல்ல ஒரு ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கம்மல். த்ரீ ஃபிஃப்டீனுக்கு கொடுக்குறோங்க, வெறும் முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். Offer price, Pongal offer. So சீக்கிரமாக உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா த ஹாட் செல்லிங் கம்மல், அகெயின் அண்ட் அகெயின் நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணின ஒரு கம்மல். வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஃபோமிங் onegram ஃபோமிங்கில் வந்துடும். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Just one double nine, one gram ஃபோமிங்கில் super pretty collection. Same பேட்டர்னில் ஒரு சூப்பர் பியூட்டிஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கம்மல். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க, இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். மேலே வந்து உங்களுக்கு ஃப்ளவர் இருக்கிற மாதிரி இருக்கும். முன்னாடி கா காமிச்சதில் வந்து ஃப்ளவர் இருக்காது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் வருது. டூ ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கம்மல் தான். இது வந்து நம்ம கிவ் அவே கிஃப்டாகவும் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் வாங்கிட்டு திரும்ப ரீஸ்டாக், அதாவது கிவ் அவே கிஃப்டாக வாங்கினவங்களுக்கு பிடிச்சு போய் மறுபடியும் ஸ்டாக் எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கம்மல் இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் டூ தேர்ட்டி மட்டும்தான். சூப்பராக இருக்கும். onegram ஃபோமிங்கில் வந்துடும். onegram ஃபோமிங்கு இரநூத்தி முப்பது ரூபா மட்டும்தான். பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் டாலர் செயின்ங்க. நிறைய பேர் வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு டாலர் செயின், விநாயகரோட டாலர் செயின் எயிட்டீன் இன்ச்சஸில் வந்திருக்கு. எயிட்டீன் இன்ச்சஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நெக்லஸ் பார்த்திங்கன்னா ஹாட் செல்லிங், எப்பயுமே ஹெவி டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ், the most trending. நம்ம வீடியோ போட்டாலே வந்து டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிற மாதிரி ஒரு சோல்ட் அவுட் ஆகிற மாதிரியான ஒரு சூப்பர் பேட்டர்ன். இந்த ஜஸ்ட்டு ஃபைவ் எயிட்டி மட்டும்தான், ஐநூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். உங்களுக்கு கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்துடும். நல்ல ஒரு நல்ல ஒரு லென்த் வரும். ஐநூற்றி எண்பது ரூபா மட்டும்தான் நெக்லஸ். இது நீங்கள் இறக்கியும் வேர் பண்ணிக்கலாம், இல்லை கழுத்தை ஒட்டியும் வேர் பண்ணிக்கலாம். பேக் செயினோட வந்துடும். ஸோ நீங்கள் அதுக்கு மேட்ச் பண்ணி போடுற மாதிரி காமிக்கிறேன். பாலக்கம்மல், இந்த கம்மல் வந்து உங்களுக்கு டூ டபுள் நைன் வரும், இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும்.
பட் அதில் வந்துட்டு ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எனாமல் ஒர்க்கோ இல்லை ஸ்டோன் ஒர்க்கோ இல்லாமல் ஒரு கம்மல் வேணும், ஆனால் பீகாக் பேட்டர்ன் இருக்கணும்னு கேட்டிருப்பீங்க. அவங்களுக்கான இது சூப்பரான ஒரு கம்மல். onegram ஃபோமிங்கில் எந்த ஒரு எனாமல் ஒர்க்கோ இல்லை ஸ்டோன் ஒர்க்கோ இல்லாமல் உங்களுக்கு சூப்பரான ஒரு பேட்டர்னில் வந்துடுச்சு. டூ எயிட்டி மட்டும்தாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிடிக்கும். ஸோ லாஸ்ட்டு போட்ட ரெண்டு வீடியோவுமே ஃபிஃப்டீன் கமெண்ட்ஸ் இன்னும் ரீச் ஆகலை. ஸோ ஃபிஃப்டீன் கமெண்ட்ஸ் ரீச் ஆனதுக்கப்புறம் நம்ம give away gift winner announce பண்ணின்றோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த இன்னொரு வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷனோட பார்க்கலாம். நன்றி.